ஐந்திணை பகுப்பும் சூழலியலும். தமிழ் இலக்கணத்துல ஐந்திணை நிலங்கள் அப்படின்றது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இப்படி ஐந்தாக பிரிச்சிருக்கிறாங்க. இதுல குறிஞ்சி அப்படின்றது மலையும் மலையை சார்ந்த இடத்தையும், முல்லை அப்படின்றது காடு மற்றும் காடு சார்ந்த இடங்களையும், மருதம் அப்படின்றது வயல் மற்றும் வயல் சார்ந்த இடங்களையும், நெய்தல் என்பது கடல் மற்றும் கடல் சார்ந்த இடத்தையும், பாலை அப்படின்றது அதுக்குன்னு தனியா ஒரு இடம் கிடையாது. குறிஞ்சியும் முல்லையும் திரிந்த பகுதி அதுதான் பாலை அப்படின்னு சொல்லுவாங்க. வெற்று மணல் பருப்புகளை குறிக்கும். தமிழ் இலக்கியம் இந்த ஐந்திணைகளுக்கு உரிய பல்வேறு சிறப்புகளை எடுத்து சொல்றது. ஒவ்வொரு திணைக்கும் உரிய தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு, பூ, மரம், பறவை, ஊர், நீர், பறை, யாழ், பண், தொழில் இது எல்லாவற்றையும் தமிழ் இலக்கியங்கள் சிறப்பித்து சொல்கின்றது. தமிழ் மரபின் பெருமையை பறைசாற்றும் இந்த ஐந்து திணைகளுடைய சிறப்புகள் மற்றும் தமிழருடைய ஐந்து திணைகளுக்குமான கடவுள்கள், வழிபடும் முறைகள் இது எல்லாமே அகப்பொருள் அறியக்கூடிய இலக்கணத்துல முதன்முறையாக இருப்பதும் சிறப்பான நம் கலாச்சார மரபை எடுத்துரைப்பதும் ஐந்திணை தான். அதனாலதான் இது அன்பின் ஐந்திணை அப்படின்னு சொல்லுவாங்க. குறிஞ்சி முதலாக ஐந்து பெயர்களில் வழங்கப்படும் இந்த ஐந்து திணைகளும் தலைவன் தலைவி இருவரது மனம் ஒத்த அன்பை மையமாக வைத்து வகுக்கப்பட்ட இலக்கணம். நம்முடைய அக வாழ்க்கையில் நிகழக்கூடிய செயல்பாடுகளை, அதாவது ஒழுக்கங்களை ஐந்து பெரும் பிரிவுகளில் எளிய வளர்ச்சியில அடக்கி அவற்றுக்கு நில அடிப்படையில குறிஞ்சி முதலான பெயர்களை புரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு வடிவமைச்சிருக்காங்க. அப்படி வடிவ அமைக்கப்பட்ட ஐந்து திணைகளுக்கும் அடிப்படையாக அமையக்கூடிய பொருளை முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் அப்படின்னு மூன்று வகைப்படுத்தினாங்க. ஐந்திணைகள்ல ஒன்றுபடும் முப்பொருளும் தம்முடைய கலாச்சாரத்தை பண்பனை ஒத்த தொடர்புடைய ஐந்திணை உலக பொருட்களை கொண்டிருக்கிறது. முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்ற மூன்று பாகுபாடுகளில் உள்ளடக்கி தான் இருக்கிறது. ஐந்திணைகள்ல முதல் பொருள் முதன்மையும் அடிப்படையிலான பொருள் அப்படின்னு கருதப்படுவது முதல் பொருள் அப்படின்னு சொல்லலாம். மலை முதலான நிலங்களும் மாலை முதலான பொருள்களும் முதல் பொருளாகும். அதனால முதல் பொருள் நிலம், பொழுது அப்படின்னு ரெண்டு வகையா வச்சாங்க. ஐந்திணைகள்ல கருப்பொருள்னா என்ன? ஒவ்வொரு நிலத்தையும் சார்ந்து அங்கு இருக்கும் மக்கள் வாழ்க்கைக்கு உகந்த கருப்பொருட்கள் இலக்கண நூல்கள்ல 14 அப்படின்னு வகை அமைச்சிருக்காங்க இல்லையா? தெய்வம், உணவு, பறவை, விலங்கு, தொழில், பண் இது எல்லாமே ஐந்திணைகள்ல கருப்பொருளா வடிவமைச்சிருக்காங்க. ஐந்திணைகளை உரிப்பொருள்னா என்ன?
ஒவ்வொரு நிலத்துக்கும் நிலத்து மக்களும் நிகழ்த்தும் ஒழுக்கம் என்பது உரிப்பொருளாக எடுத்துக்கிறாங்க இல்லையா? ஒரு நிலம் சார்ந்து அங்க இருக்கக்கூடிய கருப்பொருளை அடிப்படையாக வைத்து பாடப்படும் பாடல்களில் அந்த நிலத்துக்கு உரிய ஒழுக்கமும் இடம்பெறுகிறது. இந்த ஒழுக்கம் தலைவனுக்கும் தலைவிக்கும் சேர்ந்திருக்கும் புணர்ச்சியும் அதன் நிமித்தமும், அதாவது காரணம், 5 வகையாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. குறிஞ்சித்திணை. குறிஞ்சித்திணை அப்படின்றது மலையும் மலை சார்ந்த இடத்தையும் குறிக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைகள், கிழக்கு தொடர்ச்சி மலைகள், அதாவது பழனி, நீலகிரி, ஆனைமலை, இது மாதிரி பகுதிகள் எல்லாமே தமிழ்நாட்டில் குறிஞ்சி நில பகுதிகளாக திகழ்கின்றது. மலையே வடிவேலன் முருகன் வீற்றிருக்கும் இடமாகவும், செந்தினையே நீரோடு கலந்து தூவி மகிழ்ச்சியோடு வழிபடும் முறை குறிஞ்சி நிலத்தில் இருக்கின்றது. இது வேலன் வெறியாடிய சடங்கு அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இது இளம் பெண்களுக்கு முருகனை பற்றி விளங்கிட வேண்டிய நடத்தப்படும் ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது. புராதான சமயத்தை சார்ந்தது. முருகையே பிற்காலத்துல முருகன் அப்படின்னு கூப்பிட்டாங்க. மலையில உறைந்து நிற்கக்கூடிய முருகனை இன்று அளவிற்கும் எண்ணற்ற நன்மைகள் புரியும் தெய்வமாக மக்கள் போற்றுகின்றார்கள். குறிஞ்சினுடைய தெய்வம் முருகன், மக்கள் குறவன் குறத்தியர், உணவு திணை, மலையில் விளையக்கூடிய நெல், விலங்கு புலி கரடி சிங்கம், பூ குறிஞ்சி காந்தள், மரம் அகில் வேங்கை, பறவை கிளி மயில், ஊர் சிறுகுடி, நீர் அருவி நீர் சுனை நீர், பறை தொண்டகப்பறை, யாழ் குறிஞ்சியாழ், பண் குறிஞ்சிப்பண், தொழில் தேனெடுத்தல், கிழங்கு அகழ்தல். முல்லைத்திணை என்பது காடுகளையும் காடு சார்ந்த இடத்தையும் குறிக்கும். செம்மண் பரப்பு இருக்கிறதுனால முல்லை நிலமானது செம்புலம் என்று அழைக்கப்பட்டது. இந்த நிலம் வாசனை மிகுந்த முல்லை மலரை தூவி பெரிதுபட்டது. மாயோன்மேய காடுறை உலகமும் என தொல்காப்பியம் முல்லையினுடைய சிறப்பை ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறது. மக்கள் வணங்கும் திருமால் நீலமேலி கொண்டவர், கரிய மலரை போன்றவர், கார்மேகம் காரிருள் கடல் போன்றவர் என்றெல்லாம் சொல்கின்றார்கள். சங்க இலக்கியங்கள் ஒளிரும் திருமேனியுடையவர் என்று புகழ் பாடுகின்றார்கள். திருமாலை கண்ணன் அப்படின்னும் அன்போடு அழைக்கின்றார்கள். முல்லை நில மக்களின் தொழில் ஆடு மாடு மேய்த்தல். கண்ணனும் முல்லை நில மக்களுடைய ஒருவராக பிறந்தவரே. முல்லை நில மக்களுக்கு வரும் துன்பங்களை போக்கி அவர்களை காப்பாற்றியவரே கண்ணன் என்பதால் முல்லை நில மக்கள் கண்ணனை தெய்வமாக போற்றி வணங்குகின்றார்கள். இங்கு தெய்வம் திருமால், மக்கள் ஆயர் ஆய்ச்சியர், உணவு வரகு சாமை, விலங்கு முயல் மான், பூ முல்லை தோன்றில் பூ, மரம் கொன்றை காயாமரம், பறவை காட்டுக்கோழி, மயில், ஊர் பாடி அல்லது சேரி, நீர் காட்டாற்று, பறை ஏறுகோட்பறை, யாழ் முல்லையாழ், பண் முல்லைப்பண், தொழில் ஏறு தழுவுதல், ஆனிரை மேய்த்தல். மருதம் திணை என்பது வயலும் வயல் சார்ந்த பகுதிகளையும் குறிக்கும். வேந்தன் மேய தீம்புனல் உலகமும் என்கின்றது தொல்காப்பியம். மருத நிலத் தலைவர்கள் மகிழ்ந்தனன், வேந்தன், ஊரன், கிழவன் இப்படி வேளாண்மை செய்யும் பொருட்டு வேளாளர் என்றும் அழைக்கப்பட்டனர். இவ்வாறு மருத நில கடவுளாக வேந்தனை தொல்காப்பியம் குறிப்பிடுகின்றது. ஐராவதம் என்னும் வெள்ளை யானையை இந்திரன் வாகனமாக கொண்டவன். இந்திர விழா பற்றி தெளிவாக சிலப்பதிகாரத்தில் விரிவாக சொல்லப்பட்டுள்ளது. உழவர், கடைசியர், ஊரன், உழத்தியர், மகிழன், களமர், கடையர் போன்றவர்கள் மருத நில மக்கள் ஆவர். வேளாண்மையையே மருத நில மக்கள் தொழிலாக கொண்டிருந்தார்கள். இவர்களுடைய தெய்வம் இந்திரன். மக்கள் உழவர் உழத்தியர். உணவு செந்நெல் வெண்ணெய், விலங்கு எருமை நீர்நாய், பூ செங்கழு நீர் தாமரை, மரம் காஞ்சி மருதம், பறவை அன்னம் நாரை நீர்க்கோழி, ஊர் பேரூர் மூதூர், நீர் மனை கிணறு பொய்கை, பறை மன முழா நெல்லரி கிணை, யாழ் மருதயாழ் பண் மருதப்பண், தொழில் நெல் விளைவித்தல், நெல் அறுத்தல், களை பறித்தல். நெய்தல் திணை என்பது கடலையும் கடல் சார்ந்த இடத்தையும் குறிக்கும். பெரும்பொழுது ஆறும் நெய்தல் அனைத்து திணைக்கு உரியன. மருதத்தைப் போலவே நெய்தலுக்கும் ஆண்டு முழுவதும் உரிய காலமாகும். தொல்காப்பியம் வருணன் மேய பெரும்புனல் உலகமும் என அழகாக நெய்தலுக்கு உரிய காலத்தை விளக்குகின்றார். நெய்தல் நில மக்கள் தங்கள் கடல் தெய்வத்திற்கு முத்துக்களையும் வலம்புரி சங்குகளையும் காணிக்களாக செலுத்தி வழிபட்டிருக்கிறார்கள். மாதவி கோவலன் அல்லாத வேறொருவனை தான் காதல் கொண்டது போல பாடியதை மன்னிக்க வேண்டி கடல் தெய்வமான வருணனை வழிபடுகிறாள் என்பது சிலப்பதிகாரம். நெய்தல் திணையின் தெய்வம் வருணன். மக்கள் பரதர் பரத்தியர். உணவு மீன், விலங்கு முதலை சுறா, பூ தாழை நெய்தல், மரம் புன்னை ஞாழல், பறவை கடற்காகம், ஊர் பட்டினம் பாக்கம், நீர் மணற்கிணறு, ஊர்கழி, பறை மீன்கோட்பறை, யாழ் விளரி யாழ், பண் செவ்வழிப்பண், தொழில் மீன்பிடித்தல், உப்பு விளைவித்தல். பாலைத்திணை என்பது குறிஞ்சி திணை மற்றும் முல்லைத்திணை ஆகிய இரண்டு திணைகளுக்கும் இடையில் அமைந்த பாழ்பட்ட நிலப்பகுதியை குறிக்கிறது. அதாவது குறிஞ்சி முல்லை என்னும் இரண்டு நிலங்களுக்கு இடையில் அமைந்த பாழ் நிலப்பகுதி பாலை எனப்பட்டது.
காடாகவும் இல்லாமல் மலைகளாகவும் இல்லாமல் இரண்டும் கலந்து காணப்படும் வெப்பம் மிகுந்த பகுதிகள் அதனை சார்ந்த இடங்களையும் பாலை நிலமாகும். கொற்றவைக்கு அவரை, எள்ளுருண்டை, இறைச்சி, துவரை முதலியன படைக்கப்படும். கொற்றவை பவனி வரும் புல்லாங்குழல் இசைக்கப்படுகிறது. பாலை நில மக்கள் தங்கள் தெய்வத்தின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டு போருக்கு செல்லும் முன்னர் போரில் வெற்றியடைய கொற்றவை தெய்வத்தை வழிபடுவார்களாம். பாலை தினத்துக்குரிய தெய்வம் கொற்றவை. மக்கள் எயினர் எயிற்றியர். உணவு களவு செய்வதின் மூலம் கிடைக்கப்படும் பொருள். விலங்கு வலிமை இழந்த யானை. பூ குரவம் பாதிரி. மரம் இலுப்பை பாலை. பறவை புறா பருந்து. ஊர் குறும்பு. நீர் வற்றிய சுனை கிணறு. பறை துடி. யாழ் பாலை யாழ். பண் பஞ்சுரப்பண். தொழில் வழிப்பறி செய்தல். அடுத்த பதிவோடு மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DVR.